ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி சிவனுக்கு விசேஷமான திருநாள் திருவாதிரை திருநாள். இந்த திருவாதிரை அன்று திருவாசகத்திலிருந்து சில பாடல்களை கேட்கலாம் வாங்க.
பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராவதாகாதே. செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பன ஆகாதே. என்னனியார் இன்புறுமாகாதே. எல்லையில் மாக்கருணை கடலின்றி ஆடுதுமாகாதே. மன்னிய அன்பரில் என்படி முந்துர வைகுவதாகாதே. மாமரையும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. மண்ணின் மாயை மதித்து வகுத்த மயற்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. பெண்ணடி ஆனன நாமென வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. பொன்னியலும் திருமேனி வெந்நீரில் பொழிந்திடுமாகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. தன்னடியாரடி என்பது மீது தலைப்பன ஆகாதே. தானடியாமுடனே உயர் வந்து தலைப்படுமாகாதே. சொல்லியலாதெழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே. தொன்னென என்னுள மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. வில்லிய நன்னுதலார் மயல் இன்றி விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தழைப்பன ஆகாதே.
சங்கு திரண்டு
சாதி விடாத குணங்கள் நம்மோடு.
சங்கு திரண்டு முரண்டலும் ஓசை தலைப்பனாகாதே. அங்கிது கன்றது கண்டனுமாய் செங்கடல் ஒன்றன் சிறந்தய சிந்தை திரைப்பனாகாதே. எங்கும் நிறைந்த போதோரு பரஞ்சுடர் எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, இங்கு எழுந்தருள பெரிலே, இங்கு எழுந்தருள பெரிலே. திருச்சிற்றம்பலம். நேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம். பல்வேரணைய மலர்கணைய களி புங்கவந்த கடல் வீழ்ந்த என் நேரனையே இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தார் யானது அறியாதே கேட்டேன். பண்ணால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடு கூடாது. சீலம் இன்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றி மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற. கோலம் காட்டி ஆண்டானை கொடியே என்றோ கூறுவதே. கோலம்
காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூறுவதே.
கெடுவேன் கெடுமா கெடுகின்றே கேடில்லாதாய் பணி கொண்டாய்.
படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னே பயன் என்ன?
கொடுமாநரகத்து அழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே.
நடுவாய் நில்லாது ஒழிந்த நன்றோ எங்கள் நாயகமே.
நடுவாய் நில்லாது ஒளிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே.
நடுவாய் நில்லாது ஒழிந்த நன்றோ எங்கள் நாயகமே.
தாயாய் முலையை தருவானே தாராதொழிந்தால் சபலையார்.
நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்குதியே.
தாயே என்றும் தாளடைந்தேன் தயாணி என்பால் இல்லையே.
நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ.
நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ.
நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ.
கோவே அருள வேண்டாவோ கொடியே கெடவே அமையுமே.
ஆவார் என்ன விடிலென்னை அஞ்சே என்பாரோதான்.
சாவார் எல்லாம் என்னளவோ தக்கவாரென்று எண்ணாரோ.
தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் தேற்றாயே.
தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் தேற்றாயே. தேவே தில்லை நடமாடி
திகைத்தேன் இனிதான் தேற்றாயே.
நரியை குதிரை
நரியாக்கி நானும் எல்லாம் இழந்தேன். பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பேச வேண்டும் பெருந்துறையான்.
அரிய பொருளே
அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே.
அரிய பொருளே அவிநாசி
அப்பா பாண்டி வெல்லமே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே.
பெரிய
அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே.
பெரிய
அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே.
அரிய பொருளே அவிநாசி அப்பா அப்பா பாண்டி வெல்லமே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. சிவா திருச்சிற்றம்பலம்.
திருவாசகம் கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.